வணக்கம். நாம் இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து பொங்கல் நாளைக்கு வர்றங்காட்டி சேவல் சந்தை வந்து நல்ல சூடு பிடிச்சி போயிட்டுருக்கு. களை கட்ட துவங்கிட்டதுன்னே சொல்லிடலாம். அதிக சேவல்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. யார் பேச போகிறாங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல. ஆனால் சேவல்கள் வரத்து அதிகமாக இருக்குது. இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. திங்கள்தோறும் காலை 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணிக்குள்ளே இந்த சந்தை முடிஞ்சிடும். தேவைப்படுற நண்பர்கள் நேரடியாக சந்தையில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க, விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
Welcome to Tamil Singam channel.
எடுத்தோடனே நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா அருமையான பொன்ற சேவல் நிறுத்திருக்காங்க. கால் வந்து மஞ்சள் கால் ப்ளஸ் பசுப்பு மூக்கு கரும்பூக்கோட இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? 3 ரூபா. சரி, 3500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 3500. சரி, ஓகே. அது போக யாருக்கும் தெரியல. இது மயிலுங்களா? மயிலா வள்ளுவரா? சாரா வெள்ளக்கால் மயிலு. வால் இடிவால் மிக்சிங் மாதிரி வருது. என்ன விலைனா வருது? 3 ரூபா. பூ பூ பசு கரும்பு போடுறதுக்கு 3 ரூபா ரேட் சொல்றாங்க. சரி, ஓகே. அண்ணா இது என்ன ரேட்ல வரும்? 3500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 3650. சரி, ஓகேண்ணா. அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
பெருமாநல்லூர் ஆதியூர்.
கறிக்கான சேவல் கோழி எல்லாம் கொண்டாந்துருக்கீங்க.
கறிக்கு இல்லைன்னா இது வளர்க்குறதுக்கும் பயன்படும். தூய பெருவடை அது.
சொல்லக்கூடாது, ஸ்ட்ரைக் வந்துடும். இதெல்லாம் கிலோ கணக்குங்களா?
ஆமாண்ணா, கிலோ கணக்கு.
கிலோ என்ன ரேட்ல வருது?
கிலோ 600 ரூபாண்ணா. ஆமாம்.
இந்த மாதிரி சேவல் கோழி எல்லாம் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் 100க்கு மேலே இருக்குண்ணா. 100க்கு மேலே இருக்கு.
தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தேவைப்பட்டா ஒரு மாதம் குஞ்சுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. ஆமாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9080507953.
எங்கிருந்து வரீங்க?
Perumanallur Athiyur. Athiyur Athiyur.
சரி, ஓகே. பேரு?
ஜோசப்ங்க.
சரி, ஓகே. தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கி. தம்பி வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் திருப்பூர்ல இருந்து.
என்ன ஃபேன்சி கோழியா?
ஆமாம்.
என்ன ரேட்டுமா வருது?
நான் 500 ரூவா சொல்றேண்ணா, 400 ரூவா கொடுத்துடலாம்.
அழகு கோலத்துங்களா?
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செங்காயம் கொண்டு வந்திருக்காங்க. கரும்பூக்கு, குருவிப்பு, கால் வந்து கருங்கால்ல சேருமானா? என்ன ரேட்னா வருது? 9,000 சொல்றீங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
4 கிலோ வரும்.
4 கிலோ வரும்.
4 கிலோ வரும்.
நீங்க எப்படி கட்டுத்தர போட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், கட்டுத்தர போட்டிருக்கோம்.
எத்தனை உருப்படிகள் இருக்கு கையில்?
ஒரு 20 உருப்படி இருக்குங்க.
20 உருப்படி இருக்கு. டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
எந்தெந்த ஊருக்கு பண்ணிருக்கீங்க?
நாங்கள் ஆந்திரா, கர்நாடகா, பெங்களூரு ஏரியா பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பண்ணி. சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல் கோழிகள் உங்களை கான்டாக்ட் பண்ற அப்படியே நம்பர் இருந்தா சொல்லுங்க.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். 93ங்க 84 75 6008ங்க.
பேர் என்ன?
பிரகாஷ்.
சரி, ஓகே.
சரி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காதுல சேர்ற அருமையான சேவல் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. மூக்கு வந்து கருமூக்கு, மத்து பூவோட இருக்கு, எலும்பு தான். என்ன ரேட்னா வருது? 4 ரூபா கொடுக்கலாம். வச்சிருக்கிற இதுல 5 ரூபா கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவல் வேண்டும் உங்களுக்கு
ஓனர் தான் வச்சிருக்கேன்.
போனா சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.
ரெடிங்களா? வணக்கம். நாங்கள் சேவூர்லேருந்து வரோம். வாரம் வாரம் இந்த சந்தைக்கு வருவோம். என்ன இப்போல்லாம் விலை நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாக இருக்குது. மக்கள் வந்து விலை நிலவரம் வந்து ஒரு குத்து மதிப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த சந்தை வந்து இப்போ வந்து ரொம்பவுமே ஒரு பொருள் வாங்கவும் முடியறதில்ல, ஒரு விற்கவும் முடியறதில்ல. விலைன்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஒருத்தங்க வந்து பார்க்குறாங்க, அது வந்து என்ன ஏது அப்படின்லாம் சொல்றது இல்லை. சும்மா 5,000 10,000ங்கிறாங்க. அது சந்தைக்கு தகுந்த மாதிரி விலை சொன்னாங்கன்னா ஒரு பொருள் வாங்கலாம், ஒரு பொருள் விற்கலாம். அது மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. வெயிட் கணக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தா கூட ஒரு நியாயமா போயிட மாட்டிருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா ஒரு இப்போ ஒரு வாங்கவும் முடிய மாட்டேங்குது. அது வியாபாரிகளுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது. அது மட்டும் கரெக்டாக நீங்க பார்த்து சொல்லுங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா சும்மா விலை இருக்குது, அதுதான் இந்த விலை, அதனால அந்த விலைன்னு அதிகமாக விலை சொல்ல வேணாம். கரெக்டாக விலை சொல்லுங்க. அப்பதான் ஒரு வியாபாரம் நிலைக்கும். மாத்தி மாத்தி சொல்ல வேணாம், கரெக்டாக இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு.
சிங்கருக்கு பொன்றம் மிக்சிங்ல சேவல் வந்திருக்காங்க. பசுப்பு மூக்கு, குருவிப்பூ, பாக்குறது நல்லா ஜம்ப்புன்னு இருக்கு. என்ன ரேட்டுமா வரும்? 3.5. என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 3னா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? 3.5 கிலோ இருக்கு. சரி, ஓகே. அப்படி இதுல பார்த்தோம்னா பூதியில சேர்ற சேவல், குருவிப்பூ, கருமூக்கு, கால் ஈயக்கால்ல சேர்றது, பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது? 3,500. எத்தனை கிலோ வெயிட் இருக்கீங்க?
வெயிட்டு 3 கிலோ.
3 கிலோ வரும். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் இங்கே பவானி இருந்தேன்.
நீங்க எத்தனை சேவல் கொண்டு வந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
7 சேவை கொண்டு வந்தேங்க. 4 இருக்குது, 3 இருக்குது.
இன்னைக்கு கூட்டம் ஃபுல்லா இருக்க மாட்டேங்குது.
இன்னைக்கு அதிகம் கூட்டம்.
அதிகம் பொங்கல் வந்துருச்சு இல்லைங்க.
அதனாலதான் கூட்டம் அதிகம்.
சரி, ஓகே. சேவல் வந்து நிறையவே இருக்கு. எங்க காமிக்கிறதுன்னு தெரியல. அருமையான மஞ்சள். அண்ணா, இது என்ன விலை வரும்?
6 ரூபா வருதுண்ணா மயில்.
வெயிட் 6 ரூபா வரும். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
வெயிட் 4 ஏக்கெல்லாம் இருக்குங்க.
4000 கிலோ. ஹைட்டு.
ஆமாம்.
இல்லை, அருமையான ஜம்முன்னு இருக்கிற சேவல். நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
நான் 10 கொண்டு வந்தேங்கண்ணா.
விற்பனையில எப்படி போகுது? பொங்கல் விற்பனை
விற்பனை பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க, நல்லா பரவாயில்லைங்க.
கைவசம் ரெண்டு தான் இருக்கு.
ஆமாம், நல்லா கொடுத்துட்டேன், 8 கொடுத்துட்டேன்.
இந்த கீரி என்ன ரேட் வரும்?
சரி, 4.5 வருதுங்கண்ணா.
4500.
ஆமாம்,
நீங்க கட்டுத்தர ஓட்டுருக்கீங்களா இல்ல எத்தனை உருப்படி இருக்கு?
அடுத்தது போட்டிருக்குங்க. 22 இருக்குங்கண்ணா. ஆமாம்,
கோழிகள் வேண்டாம், உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
63 69 20 75 20.
சரிங்க,
அகிலண்ணா, முத்தூர். ஆமாம், சரிங்க.
சரி, ஓகே. அண்ணா, இது என்ன விலை வரும்? மூஞ்சி காமிக்கல, கவலைப்படாதீங்க.
5000 ரூபா வருங்க.
5000. என்ன நேரத்துல சேருங்க?
இது வல்லூர் கீரியில் வருது.
ஆமா, சரி, ஓகே. இன்னைக்கு கறிக்கான கோழிகள் வந்து 600 ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. வணக்கம்.
வணக்கண்ணா. அண்ணா, சேவல் 650 ரூபா போயிட்டு.
600 ரூபா ரேஞ்சு.
ஆமாம்,
நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நான் ஒரு 20 கொண்டு வந்தேங்கண்ணா.
இதெல்லாம் எந்த ஏரியா சேவல்?
இது அவினாசி சேவல். ஆமாம் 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 ஆமாம்.
இந்த மாதிரி சேவல் கறிக்கு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. நம்பர் 75 48 88 22 74.
சரி சரி, ஓகே.
வெற்றி வேல்.
அருமையான கீரி, நல்லா வால்கட்டு, மஞ்சக்காலு, மஞ்சள் மூக்கு, ஃபர்ஸ்ட் மூக்கு, மத்து பூ இருக்கு. அண்ணா வணக்கம்.
2700ண்ணா.
2700. அதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க அப்படிங்கிறீங்களா?
இல்ல சொல்ல நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஓகே, சிறப்பு. இன்னைக்கு 8 கொண்டாந்தண்ணா.
விற்பனை எல்லாம் எப்படி போகுது? பொங்கல் விற்பனை
ஒன்றும் படுமோசம்ண்ணா.
அது மோசம்.
ம், Okay okay.
சரி, ஓகே. ஐயா, இந்த சேவல் என்ன ரேட்டு வருங்க ஐயா?
இது 4 ரூபாய்க்கு.
4000 ரூபா.
ம் ம் ஆமாங்க.
வால் வெடிவாள், செங்கருப்புங்களா? செங்கருப்பு வெடிவாள் இருக்கு, கருப்பு இருக்கு.
ம்
4 ரூபாய்க்கு கம்மியா ஆகாது.
ஆகுங்க.
ஆகும், அனுசரிச்சு கேட்டா கொடுக்கலாம்.
அஞ்சு அஞ்சு கேட்டால் கொடுக்கலாம்.
சரிங்க. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
8 உருப்படி வந்து விற்பனைகள்னா பரவாயில்லைங்க.
விற்பனையில எப்படி போகுது? சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்க.
செங்கருப்புல சேர்ற அருமையான சேவையில கரும்புக்கு குருவிப்பூ பிளஸ் கால் ஈயக்கால் நினைக்கிறேன். ஈயக்கால் தானா? என்ன ரேட்ல வருது இது? 6500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
வெயிட் ஒரு 4 கிலோ.
4 கிலோ வரும். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? இது மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
40 உருப்படி இருக்குண்ணா.
40 உருப்படி. எந்த ஊர்னா?
கோபிங்கண்ணா.
கோபி. உங்க நம்பருக்கே தர முடியுமா?
ஆ, எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்றீங்களா? சொல்லிருங்க.
95 24 25 33 70. ஆமாம்.
சரி. கறிக்கான கோழிகள் சேவல் நல்லா எல்லாம் பெருவெட்டு சேவை, நல்லா வீட்டில் வளர்க்குற சேவை. நான் வீடு எடுத்துக்கலாமா? கருங்கீரி, அருமையான கருங்கீரி, நல்ல நீளமான கீரி. இது என்ன விலைதான் வரும்?
5 ரூபா.
5 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கு?
வெயிட் 4.5 கிலோ.
4.5 கிலோ. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
வளர்த்தி கொண்டாடுறாங்க. 4 கிலோ இருக்கு. நல்லா ஜம்முன்னு இருக்கு கீரி. கருப்பான கோழிகளோட வரத்து அப்படியே பார்த்தோம்னா பெரிய சைஸ். சந்தையில படா சைஸ் சேவல். 12 ரூபா.
15 ரூபா.
15 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
7 கிலோ வரும்.
7 கிலோ. கால் ஊக்கமே பாருங்க, செமையா இருக்கு. எத்தனை வருஷம் கோழினா அது? 3 வருஷமான சேவல். பிரீடிங்க்கு ஜம்முட்டு இருக்கும்.
ரீடிங் போடலாம்.
சரி, ஓகே. சரிண்ணா.
சரி.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சேவல்கள் வரத்து நிறையவே இருக்கு. பொங்கலை முன்னிட்டு கூட்டம் களை கட்டிட்டு இருக்கு. நிறைய பேர் பேசுறாங்க, வளர்த்தி கொண்டாடுறவங்க அதிகமா பேசல. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சேவலை கவர் பண்ணியிருக்கோம். முடியாத பட்சத்துக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாத நண்பர்களே. கணக்கு இல்லாம கோழிகள் இன்னைக்கு விற்பனை குவிஞ்சு கிடக்கு. எந்த பதிவு அப்படியே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நல்ல பதிவு சந்திக்கும். வணக்கம்.